பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் எல்லாருமே சேர்ந்து லேக்கில் ரைட் போயிட்டுருக்காங்க. அப்போ கார்த்திக் ரொம்ப தூரமாக போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பொன்னி சொல்கிறாங்க. ஏன் நம்ம ரெண்டு பேருமே அவனை ஓவர்டேக் அடிக்கணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சக்தி கேட்டதும், இல்லை நம்ம ஸ்லோவாகவே போகலாம், உங்கள் கூட இப்படி எங்கே வேணாலும் நான் வருவேன் சக்தி அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு சாங் ஓடுது, இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கேட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அதில் ஒரு பூ இருக்குது, இந்த பூவை பறிக்கணும்னு ஆசையாக இருக்குது சக்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அதெல்லாம் சேஃப் இல்லை, வெளியே விற்கிறாங்க, நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சக்தி, நீங்கள் அது பக்கத்தில் கொண்டு போங்க, நான் எப்படியா பறிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பறிக்க ட்ரை பண்ணும்போது பொன்னி வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துடுறாங்க. சக்தியும் உடனே பதறி போய் பொன்னி அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ளே விழுந்து பொன்னியை தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க.
தண்ணி.
அங்கே போய் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. சிவானி வந்து ரொம்ப அலறாங்க, அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. சக்தி வந்து முதல்ல ஷாக்காகி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் தேம்பி தேம்பி அலறாரு. பொன்னி இல்லாமல் என்னோட லைஃபே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கார்த்திகிட்ட சொல்லி அலறாரு. கார்த்தி சக்தி ரெண்டு பேருமே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நீ உனக்கு ஸ்விம்மிங் தெரியாது, நீ எப்படிடா தண்ணிக்குள்ளே விழுந்த பொன்னியை காப்பாற்றின அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைடா எனக்கு அப்போ என்ன பண்ணணுன்னே தெரியல, எனக்கு பொன்னினா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அவளுக்காக நான் எதனாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இதுதாண்டா அவன் மேலே உனக்கு இருக்க லவ்வு, பொன்னி நல்லா எந்திரிச்சு வந்த பிறகு நீ அதை அவகிட்ட சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக சொல்லுவேன், பொன்னிக்கு மட்டும் எதுவும் பிரச்சனை ஆகாமல் நல்லபடியாக வரட்டும், நான் கண்டிப்பாக பொன்னிக்கிட்ட என்னோட லவ்வை சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சக்தி சொல்கிறாரு. இதோட அன்னைக்கான எபிசோட் முடியுது.